சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo ஊழியர்களுக்கான ஜாக்பாட் ரூபாய் ஏழு லட்சம் வரை இலவச ஆயுள் காப்பீடு அறிமுகம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். pf ஊழியர்களுக்கு ஒரு நற்செய்தி வெளியாகியுள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் அதாவது epfo அவர்களுக்கு ரூபாய் ஏழு லட்சம் வரையிலான இலவச ஆயுள் காப்பீட்டை வழங்குகிறது. இந்த இடிஎல்ஐ திட்டம் மூலம் எந்த பிரீமியமும் செலுத்தாமல் இந்த காப்பீட்டை பெறலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் அதாவது epfo எடுத்துள்ள இந்த சிறப்பான முடிவு pf கணக்காளர்களின் வாழ்க்கைக்கு நிதி பாதுகாப்பை உறுதி செய்கிறது. பணியாளர்கள் இப்போது ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ரூபாய் ஏழு லட்சம் வரை இலவச ஆயுள் காப்பீட்டை பெறலாம். இதற்காக ஊழியர்கள் எந்த கூடுதல் கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. இபிஎஃப்ஓவின் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது கூட்டத்தில் இந்த முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டது. இந்த விதிமுறைகள் இடிஎல்ஐ அதாவது எம்ப்ளாயீஸ் டெபாசிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. பணியில் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக உயிரிழந்த ஊழியரின் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்குவதே இடிஎல்ஐ திட்டத்தின் முக்கிய நோக்கம். இபிஎஃப்ஓவின் புதிய முடிவுகள் மூலம் மரணத்திற்கான காப்பீட்டு கோரிக்கை செயல்முறையும் எளிதாக்கப்பட்டுள்ளது. குடும்பங்களுக்கு அதிக நிதி பாதுகாப்பை வழங்கும் நோக்கில் காப்பீட்டு வரம்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் பணியில் சேர்ந்த முதல் வருடத்தில் ஒரு ஊழியர் இறந்தால் அவரது குடும்பத்திற்கு காப்பீட்டு பலன் கிடைக்காது. ஆனால் புதிய விதிகளின்படி இத்தகைய சந்தர்ப்பங்களில் குடும்பத்திற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நிதி உதவி கிடைக்கும். மேலும் வேலை மாறும்போது இரண்டு மாத இடைவெளி இருந்தாலும் காப்பீட்டு பாதுகாப்பு தொடரும். இடிஎல்ஐ திட்டத்தின் கீழ் ஒரு ஊழியர் உயிரிழந்தால் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நாமினிக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ரூபாய் ஏழு லட்சம் வரையிலான காப்பீட்டு தொகை வழங்கப்படும். கடந்த பனிரெண்டு மாதங்களின் சராசரி சம்பளத்தின் அடிப்படையில் இந்த தொகை நிர்ணயிக்கப்படுகிறது. ஊழியர்களிடமிருந்த எந்த பிரீமியமும் வசூலிக்கப்படாது. மாறாக முதலாளிகள் ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் ஜீரோ புள்ளி ஐந்து சதவிகிதம் இடிஎல்ஐ திட்டத்திற்கு பங்களிக்க வேண்டும். இந்த தொகை மாதத்திற்கு அதிகபட்சமாக ரூபாய் எழுபத்தி ஐந்து என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற எதிர்பாராத விபத்துகளால் குடும்ப உறுப்பினர்களை இழந்த குடும்பங்களுக்கு இத்திட்டம் பேருதவியாக அமைகிறது. epfo வட்டாரங்கள் இது சமூக பாதுகாப்பு அமைப்பை மேலும் வலுப்படுத்தும் என தெரிவித்துள்ளன. பணியில் இருக்கும்போது ஒரு ஊழியர் உயிரிழந்தால் அவரது நாமினி அல்லது சட்டப்பூர்வ வாரிசு படிவம் ஐந்து I F I பயன்படுத்தி விண்ணப்பிக்க வேண்டும். இறப்பு சான்றிதழ், நாமினியின் அடையாள அட்டை மற்றும் பிற தேவையான ஆவணங்களை epfo அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இது ஒரு முற்றிலும் இலவச காப்பீட்டு திட்டம். ஊழியர்கள் எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. இபிஎஃப்ஓவின் இந்த முடிவால் ஊழியர்களின் குடும்பங்களுக்கு நிதி பாதுகாப்பு மேலும் வலுப்பெறுகிறது. மேலும் epfo தற்போது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிக வசதிகளை வழங்கி வருகிறது. இதற்காக இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியுடன் அதாவது ஐபிபிபி ஒரு சிறப்பு ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்கள் இப்போது தங்கள் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ், அதாவது டிஎல்சி, தங்கள் வீட்டிலிருந்தே சமர்ப்பிக்கலாம். இந்த சேவை மூலம் கிராமப்புறங்களில் வசிப்பவர்களும் தங்கள் வீட்டிலேயே டிஎல்சி சரிபார்ப்பு வசதியை பெற முடியும். ஒவ்வொரு ஆயுள் சான்றிதழுக்கும் ரூபாய் ஐம்பது சேவை கட்டணத்தை epfo செலுத்தும். இந்த புதிய அமைப்பு ஓய்வூதிய பணம் எந்த தடங்களும் இன்றி தொடர்ந்து கிடைப்பதை உறுதி செய்கிறது. வயதான மற்றும் உடல்நல குறைபாடு காரணமாக வெளியே செல்ல முடியாத ஓய்வூதியதாரர்களுக்கு இது பெரும் நிம்மதியை அளிக்கிறது. இந்த வீட்டு வாசலிலேயே சேவை மூலம் மூத்த குடிமக்கள் வங்கிகள் அல்லது epfo அலுவலகங்களுக்கு செல்லாமல் தங்கள் ஆயுள் சான்றிதழ்களை எளிதாக சமர்ப்பிக்கலாம். இந்த சேவையை நாடு முழுவதும் படிப்படியாக விரிவுபடுத்த epfo நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.